அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கன்னி ராசிக்கு டிசம்பர் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு பொது வாழ்க்கை, தலைமைத்துவம் மற்றும் போட்டித் துறைகளில் வெற்றி பெறுவதற்கான திறனை குறிக்கலாம். இது ஒரு நபரின் சவால்களை கையாளும் திறன், தடைகளைத் தாண்டும் திறன் மற்றும் எதிரிகளை மூலோபாய சிந்தனை மற்றும் ஓரளவு கையாளுதல் மூலம் நிர்வகிக்கும் திறன் ஆகியவற்றை எடுத்துக்காட்டுகிறது. ஆறாம் வீடு உடல்நலம், சேவை மற்றும் தினசரி வழக்கங்களுடன் தொடர்புடையது. மேலும் இங்கு ராகுவின் செல்வாக்கு நேர்மறை மற்றும் எதிர்மறை என பல்வேறு வழிகளில் வெளிப்படும். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு ஒரு நபரை மோதல்களை கையாள்வதிலும் போட்டிகள் அல்லது தகராறுகளில் வெற்றி பெறுவதிலும் திறமையானவராக மாற்ற முடியும். இந்த இடம் சவாலான சூழ்நிலைகளில் தந்திரோபாயங்களை வகுத்து கையாளுதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறனை பூர்வீகவாசிக்கு வழங்க முடியும். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு பெரும்பாலும் பொது வாழ்க்கையில் வசதியாக இருக்கும் ஒரு நபரை குறிக்கிறது. மேலும் தலைமை பாத்திரங்களை கூட ஏற்கக்கூடும். ஆறாம் வீடு வேலை மற்றும் சேவையையும் குறிக்கிறது. மேலும் இங்கு ராகுவின் செல்வாக்கு ஒரு பணியாளராகவோ அல்லது முதலாளியாகவோ ஒருவரின் வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த இடம் சிரமங்களை எதிர்கொள்ளவும் வாழ்க்கையில் உள்ள தடைகளை கடக்கவும் வலிமையையும் மீள்தன்மையையும் அளிக்கும். ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் இறக்குமதி ஏற்றுமதி தொழில்கள் அல்லது பயணம் தொடர்பான முயற்சிகள் போன்ற வெளிநாட்டு விவகாரங்களில் ஈடுபடுவதை குறிக்கலாம். ஆறாம் வீடு ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது. மேலும் ராகு ஒரு பூர்வீகவாசிக்கு நோயை கடக்கும் திறனை கொடுக்க முடியும். அவர்களை திறமையான குணப்படுத்துபவர்கள் அல்லது மருத்துவர்களாக மாற்றவும் முடியும். ஆறாம் வீட்டில் ராகு இருப்பது குறிப்பாக தோல், வயிறு அல்லது குடல் தொடர்பான உடல்நல பிரச்சினைகளையும் குறிக்கலாம். ராகு பாதிக்கப்பட்டிருந்தால் அது சட்ட மோதல்கள் அல்லது மோதல்களுக்கு வழிவகுக்கும். 12வது வீட்டில் உள்ள கேது பெரும்பாலும் ஆன்மீக நாட்டம் மற்றும் உலகப் பணிகளில் இருந்து விலகுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையவர். இந்த நிலையில் உள்ள நபர்கள் சுயபரிசோதனை, தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் மீதான ஈர்ப்பை அனுபவிக்கலாம். இது கடந்த கால வாழ்க்கையுடனான கர்ம தொடர்பையும் இந்த வாழ்நாளில் ஆன்மீக விடுதலைக்கான திறனையும் குறிக்கலாம். 12வது வீட்டில் உள்ள கேது ஆன்மீக வளர்ச்சிக்கான ஆழ்ந்த விருப்பத்தையும் மானத்திற்கான தேடலையும் தூண்டலாம். தனிநபர்கள் பொருள் உடைமைகள் மற்றும் உலக ஆசைகளிலிருந்து இயற்கையான பற்றின்மையை வளர்த்துக் கொள்ளலாம். இது வாழ்க்கையை பற்றிய அதிக ஆன்மீக கண்ணோட்டத்திற்கு வழிவகுக்கும். இந்த இடம் தியானம், யோகா மற்றும் உள் அமைதி மற்றும் அமைதியை ஊக்குவிக்கும் பிற பயிற்சிகள் மீது வலுவான விருப்பத்தை வளர்க்கும். 12வது வீட்டில் உள்ள கேது கடந்த கால கர்மாவிலிருந்து விடுபடுவதை குறிக்கலாம். இது தனிப்பட்ட மாற்றம் மற்றும் ஆன்மீக பரிணாமத்தை அனுமதிக்கிறது.
தனிநபர்கள் வலுவான உள்ளுணர்வு திறன்களையும் நுட்பமான ஆற்றல்களை பற்றிய உயர்ந்த விழிப்புணர்வையும் கொண்டிருக்கலாம். இந்த இடம் சில நேரங்களில் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் இழப்பு, பிரிவினை அல்லது முடிவுகளின் அனுபவங்களை குறிக்கலாம். சில விளக்கங்கள், குறிப்பாக வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில், நிதி தொடர்பான சாத்தியமான சிரமங்களை குறிக்கின்றன. குறிப்பாக தூக்கம் அல்லது கண்கள் தொடர்பான சில உடல்நல பிரச்சினைகளுக்கு ஒரு முன்கணிப்பு இருக்கலாம். ஏழாம் வீட்டில் சனி இருப்பது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் குறிக்கலாம். இது தாமதமான அல்லது முதிர்ந்த கூட்டாண்மைகளை குறிக்கலாம். வயதான அல்லது அதிக அனுபவம் வாய்ந்த வாழ்க்கை துணைக்கு இது ஒரு வாய்ப்பாகும். திருமண அம்சத்தில் தடைகள் இருக்கலாம் என்றாலும் சனி அர்ப்பணிப்பு மற்றும் நீண்ட கால இலக்குகளையும் வலியுறுத்துகிறது. ஏழாம் வீட்டில் சனி பெரும்பாலும் திருமணத்தில் தாமதத்தை குறிக்கிறது. சில சமயங்களில் தனிநபர் மிகவும் முதிர்ச்சியடைந்து உறவின் பொறுப்புகளை கையாள தயாராகும் வரை. ஏழாம் வீட்டில் சனி உறவுகளில் அர்ப்பணிப்பு மற்றும் நீண்டகால நிலைத்தன்மையை வலியுறுத்துகிறது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதிலும் ஒருவருக்கொருவர் கண்ணோட்டங்களை புரிந்து கொள்வதிலும் சவால்கள் இருக்கலாம். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையின் பொறுப்புகளால் தனிநபர் சுமையாக உணரலாம். ஏழாம் வீட்டில் சனி இயந்திரங்கள், இரும்பு, பொருளாதாரம், சந்தைப்படுத்தல், போக்குவரத்து மற்றும் எஃகு தொழில் தொடர்பான தொழில்களில் வெற்றியை குறிக்கலாம். தனிநபர் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் வெற்றியை அடைய விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டியிருக்கலாம். 10ஆம் வீட்டில் குரு பொதுவாக ஒரு நேர்மறையான இடமாக கருதப்படுகிறது. இது ஒரு வலுவான தொழில் பாதை, தலைமைத்துவ திறன் மற்றும் நல்ல நற்பெயரை குறிக்கிறது. இருப்பினும் சாத்தியமான விளைவுகளைப் பற்றிய முழுமையான புரிதலுக்கு தனிநபரின் குறிப்பிட்ட ஜாதகம் மற்றும் பிற கிரக தாக்கங்களை கருத்தில் கொள்வது அவசியம். 10ஆம் வீட்டில் குரு பெரும்பாலும் வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை குறிக்கிறது. தனிநபர் கடின உழைப்பாளி, லட்சியம் கொண்டவர் மற்றும் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் உயர் பதவிகளை அடையலாம். இந்த இடம் தலைமை மற்றும் அதிகாரம் மீதான இயல்பான விருப்பத்தை குறிக்கலாம். மற்றவர்களை நிர்வகித்தல் அல்லது திட்டங்களை வழிநடத்துதல் உள்ளிட்ட பாத்திரங்களில் அந்த நபர் சிறந்து விளங்கலாம். 10ஆம் வீட்டில் குரு வலுவான தார்மீக மதிப்புகள் மற்றும் நெறிமுறை உணர்வுடன் தொடர்புடையவர். தனிநபர் தங்கள் தொழில்முறை நடவடிக்கைகளில் நீதிமான், பொறுப்பானவர் மற்றும் நியாயமானவராக காணப்பட வாய்ப்புள்ளது. இந்த இடம் பெரும்பாலும் நேர்மறையான கவனத்தையும் நல்ல நற்பெயரையும் தருகிறது. தனிநபர் தங்கள் சமூகத்தில் நன்கு மதிக்கப்படலாம் மற்றும் ஒரு குறிப்பிட்ட அளவிலான புகழ் அல்லது மரியாதையை அனுபவிக்கலாம். வியாழனின் செல்வாக்கு நிதி வெற்றியையும் பொருள் நல்வாழ்வையும் கொண்டுவரும், குறிப்பாக தொழில் முயற்சிகள் மூலம். புதன் பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் உள்ள புதன் பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், நல்ல நிதி மேலாண்மை திறன், கூர்மையான அறிவுத்திறன் மற்றும் அவர்களின் வார்த்தைகள் மற்றும் வணிக புத்திசாலித்தனம் மூலம் செல்வத்தை குவிக்கும் திறனைக் கொண்ட ஒரு நபரை குறிக்கிறது. இருப்பினும் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக நிலைகளைப் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாவது வீட்டில் புதன் பற்றிய முக்கிய புள்ளிகள். நிதி திறன். செல்வத்தின் வீட்டில் இரண்டாவது வீடு புதனின் செல்வாக்கு நிதிகளை நிர்வகிப்பதற்கும் நல்ல முதலீடுகளைச் செய்வதற்கும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் மூலம் செல்வத்தை குவிப்பதற்கும் இயற்கையான திறனை குறிக்கும். சிறந்த தொடர்பு. வற்புறுத்தும் பேச்சு, கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் கருத்துக்களை திறம்பட வெளிப்படுத்தும் திறன் உள்ளிட்ட சிறந்த தகவல் தொடர்பு திறன்களுடன் இந்த வேலைவாய்ப்பு பெரும்பாலும் தொடர்புடையது. இது வணிக மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் பயனுள்ளதாக இருக்கும். வணிக புத்திசாலித்தனம். இந்த வேலைவாய்ப்பை கொண்ட தனிநபர்கள் வணிக முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, தகவல் பகிர்வு அல்லது சந்தைப்படுத்தல் போன்றவற்றில் இயற்கையான நாட்டம் கொண்டிருக்கலாம். கற்றல் மற்றும் மாற்றியமைத்தல். மெர்குரி கற்றல் மற்றும் தகவமைப்பு திறனையும் பிரதிபலிக்கிறது. எனவே இந்த இடத்தை பெற்றவர்கள் புதிய கருத்துக்களை விரைவாக புரிந்து கொள்வதற்கும் சந்தை நிலைமைகளை மாற்றுவதற்கு அவர்களின் உத்திகளை மாற்றுவதற்கும் விரைவாக இருக்கலாம். குடும்ப மதிப்புகள். இரண்டாவது வீடு குடும்ப மதிப்புகளுடன் தொடர்புடையது. எனவே இந்த இடம் குடும்ப நிதி மற்றும் குடும்ப அலகுக்குள் தகவல் தொடர்புகளில் வலுவான கவனம் செலுத்துவதை குறிக்கலாம். தைரியம், தொடர்பு, இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் குறுகிய பயணங்களின் வீடான மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது அது பொதுவாக வசீகரமான, கலைநயமிக்க மற்றும் அதிக தகவல் தொடர்பு கொண்ட ஒரு ஆளுமைக்கு வழிவகுக்கிறது. இந்த இடம் கலவையான தாக்கங்களைக் கொண்டுள்ளது, ஆனால் பெரும்பாலும் கலை நோக்கங்களுக்கு ஒரு நல்ல நிலையாக கருதப்படுகிறது. நீங்கள் இனிமையான, கண்ணியமான மற்றும் வசீகரிக்கும் பேச்சு மற்றும் இனிமையான குரலால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். உங்கள் வார்த்தைகளால் இதயங்களை எவ்வாறு வெல்வது என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் ஒரு திறமையான ராஜதந்திரி மோதலை விட நல்லிணக்கத்தை விரும்புகிறார். மூன்றாம் வீடு கலை மற்றும் திறன்களுக்கான இயற்கையான வீடு. இங்கே சுக்கிரன் இசை, பாடல், எழுத்து, கவிதை, ஓவியம் அல்லது நடிப்பு போன்ற படைப்புத் துறைகளில் வலுவான திறமை மற்றும் ஆர்வத்தை குறிக்கிறது. ஊடகம், சந்தைப்படுத்தல் அல்லது பொதுப்பேச்சு ஆகியவற்றில் நீங்கள் வெற்றியை காணலாம். உங்கள் இளைய சகோதரர்களுடன், குறிப்பாக சகோதரிகளுடன் நீங்கள் இணக்கமான உறவை கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. சகோதர உறவில் பரஸ்பர ஆதரவும் பாசமும் உள்ளது. நீங்கள் குறுகிய பயணங்களையும் அனுபவிக்கிறீர்கள், குறிப்பாக இன்பத்திற்காகவும் அழகான இடங்களை அனுபவிக்கவும். உங்கள் சூழலில் அழகியல் அழகை நீங்கள் பாராட்டுகிறீர்கள். மேலும் தொழில்முறை அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக அடிக்கடி பயணம் செய்யலாம். உங்களுக்கு ஆர்வமுள்ள மனம் இருக்கிறது.
புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அறிவுசார் விவாதங்களில் ஈடுபடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் எண்ணங்களை வெளிப்படையாக கூறுகிறீர்கள். கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். தற்சமயம் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் சூரியன் அமைவது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையையும் நேர்மறையான அணுகுமுறையையும் தருகிறது. பூர்வீகவாசிகள் ஆரோக்கியமாகவும் செல்வந்தராகவும் புத்திசாலியாகவும் இருப்பார்கள். சொந்தக்காரர் பிரபலமாகவும் கனிவாகவும் நிதானமாகவும் அடக்கமாகவும் பணக்காரராகவும் இருக்கலாம். மேலும் உங்களது தைரியம் மற்றும் விடாமுயற்சியின் காரணமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நேட்டிவ் உங்களது மனதை சமயோசிதமாகவும் சில சமயங்களில் பேசக்கூடியவராகவும் அமைதியற்றவராகவும் பொறுமையற்றவராகவும் அதை தேடுவதில் ஆர்வமுள்ளவராகவும் இருக்க தந்திரமாக பயன்படுத்துகிறார். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருக்கும் பூர்வீகக்காரர்கள் தைரியமானவர்களாகவும் ஊக்கமளிப்பவர்களாகவும் தைரியசாலிகளாகவும் தொண்டு புரிபவர்களாகவும் இருப்பீர்கள். பூர்வீகவாசிகள் வாகனங்கள், ஆடம்பர வசதிகள் மற்றும் மன அமைதியை கொண்டிருப்பீர்கள். மேலும் இந்த நிலை சந்ததியினர் மற்றும் வாழ்க்கை துணை விஷயங்களுக்கும் நல்லது என்று கருதப்படுகிறது. செவ்வாய் மூன்றாவது வீட்டில் அமைந்திருப்பது பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், போட்டி மனப்பான்மை மற்றும் உடன்பிறந்தவர்கள் மற்றும் அயலவர்கள் உட்பட அவர்களின் உடனடி சூழலில் சுறுசுறுப்பான ஈடுபாடு கொண்ட ஒரு நபரை குறிக்கிறது. இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கம் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக இடங்களைப் பொறுத்தது. மூன்றாம் வீட்டில் செவ்வாயின் முக்கிய பண்புகள். ஆற்றல் மிக்க தொடர்பு. நீங்கள் நேரடியாகவும் உறுதியானவராகவும் சில சமயங்களில் உங்கள் தகவல் தொடர்பு பாணியில் ஆக்ரோஷமாகவும் இருக்கலாம். உங்கள் கருத்துக்களை உடனடியாக வெளிப்படுத்தலாம். செயலில் சமூக வாழ்க்கை. நீங்கள் பல்வேறு சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடலாம், விவாதங்களை அனுபவிக்கலாம் மற்றும் நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்களின் வலுவான நெட்வொர்க்கை கொண்டிருக்கலாம். உடன்பிறப்பு இயக்கவியல். மற்ற கிரக நிலைகளைப் பொறுத்து உடன் பிறந்தவர்களுடன் போட்டி அல்லது முரண்பாடான உறவுக்கான சாத்தியம். ஆர்வம் மற்றும் கற்றல். அறிவை பெறுவதில் தீவிர ஆர்வம், குறிப்பாக செயலில் கற்றல் மற்றும் அனுபவங்கள் மூலம். உடல் செயல்பாடு. விளையாட்டு, தற்காப்புக் கலைகள் அல்லது உடல் ரீதியாக தேவைப்படும் பிற செயல்பாடுகளில் நாட்டம்.